Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வாரம் இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வேல் பார்த்தீங்கன்னா சக்தியை கூட்டு வரதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வா சக்தி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளுமுள்ளாடிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சேரன் என் ஒய்ஃபை நான் எப்படி கூட்டிகிட்டு வரது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டதுக்கு கேட்டிருக்காரு போல். அதுக்கு வந்து வேலு என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்படி உன்னுடைய சிஸ்டரை கூட்டிகிட்டு போகிறேனோ அதே மாதிரி வந்து என் சிஸ்டரை நீ கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், நீ வந்து கூட்டிகிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இங்கே கை த- தள்ளு முன்னாடி வேலை வந்து கொஞ்சம் தள்ளி விடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேரன் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர் சக்தி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்களாம் வீட்டுக்குள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதவை லாக் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ட்விஸ்ட்டாக என்ன நடக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். கதவை உடச்சிட்டு உள்ளே போவாரா இல்லை ஏதாவது மாறுமா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம ட்விஸ்ட்டாக போக போகுது. இது போல் வீடியோ நான் மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.